அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எனது பெயர் முனைவர் ஜெ.வித்யா. நான் தமிழ்துறை உதவி பேராசிரியராக எஸ்எஸ்எம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திண்டுக்கல்ல பணியாற்றி கொண்டிருக்கிறேன். நம்ம இப்போ திருக்கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு பஞ்சபூதங்களை பற்றி ஒவ்வொருத்தரும் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். பஞ்சபூதங்களில் ஒன்றான அதில் காற்றை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். நான் இன்றைக்கி பேச போகிறது வெறும் காற்றை பற்றி மட்டும் அல்ல, காற்றின் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு இலக்கிய பெருமை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரகசியம், அதை அறிவியல் அதிசயம்னு சொல்லலாம். இதை எல்லாத்தையும் ஒன்றாய் இணைக்கும் ஒரு அரிய பயணம்தான் காற்று. இதில் இந்த காற்று அப்படிங்கிறது சங்க பாடல்களில் அதனுடைய அழகை விவரிப்பதற்கான ஒரு உவமை மட்டும் அல்ல, இந்த காற்று மனித உணர்ச்சிகளின் பிரதிபலிப்பு. இந்த காற்றை மழை மீது, அதாவது கன்னி மழை மீது வீசும் குளிர்காற்று காதலரின் இதயத்தில் எழும் துடிப்பை போல குறிஞ்சியில் காற்று வந்தால் அது காதல் வந்தது என்று சொல்லலாம். எவ்வளோ அழகா சொல்லியிருக்காரு பாருங்க கவிஞர். இரவில் வீசும் பசுமை காற்று காத்திருக்கும் பெண்ணின் சுவாச நிசப்தத்தை போன்றது அப்படின்னு சொல்றாங்க. நெற்பயிரை வருடும் தென்றல் சமுதாயத்தின் சாந்திக்கான அடையாளம். அதே காற்று கடற்கரையில் மோதும் போது அது பிரிவு, அதாவது வேதனையின் குரல். காதல், போராட்டம், உயிர் போராட்டம், நம்பிக்கை அனைத்தையும் சாட்சியாக வைக்கும் காற்று. இதனால் சங்க இலக்கியம் காற்றை உயிரோடு பேசும் அத்தனை நிலைகளுக்கும் சாட்சி என காட்டுகிறது. மூச்சே உயிர், உயிரே பரமனின் பங்கு. மூச்சின் நுழைவு வெளியேற்றம், ஓம் என்ற நாதத்தின் ஓர் அலை. சிவன் நடனமாடும்போது பிரபஞ்சத்தில் எழும் முதல் அலை காற்று. இதற்காகத்தான் சிவாலயங்களில் காற்று நின்றதில்லை, நிரந்தர அசைவின் அடையாளமாக காணப்படுகின்றது. இந்த பஞ்சபூதங்கள்ல வாயு, அதாவது காற்று, ரொம்ப முக்கியமான ஒன்று. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதில் உயிருக்கு இயக்கம் கொடுப்பது எது அப்படின்னா காற்று. சரியான மூச்சு நரம்பு மண்டலத்தை சீராக்கும், மன அமைதியை மிளிரச் செய்யும், ஆன்மீக ஒளியை தோற்றுவிக்கும்.
உட்கொள்ளும் மூச்சு உயிரின் விழிப்புணர்வு, வெளியேறும் மூச்சு மனத்தின் சுத்திகரிப்பு. காற்று இல்லாமல் உயிரில்லை, ஆக்சிஜன் இல்லாமல் செல்கள் செயல்படாது. ஒவ்வொரு மூச்சும் 70 ட்ரில்லியன் செல்களுக்கு உயிர் ஊட்டுகிறது. ஆம், நம்மளோட காற்று பார்த்தீங்கன்னா, காற்றுல நைட்ரஜன் வந்து 78% இருக்கு. ஆக்சிஜன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 21% இருக்கு. மற்ற வாயுக்கள் எல்லாமே 1%. இந்த 1%ல என்ன, இந்த நிறைய வாயுக்கள் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வருது அப்படின்னா, மின்னல், வானிலை, பூமியினுடைய வெப்பநிலை, இது அனைத்தையுமே அமைக்கிறதுக்கு உதவுகின்றன. இந்த காற்றின் அசைவால் உருவாகும் அதிசயங்கள் என்னென்ன அப்படின்னா, பருவமழை ஏற்படுகிறது, மின்னல், புயல், ஒளியின் பயணம், உயிர்களின் வளர்ச்சி. விண்வெளி அறிவியல், அதுல என்ன மாற்றம் ஏற்படுது அப்படின்னா, பூமியினுடைய அந்த காற்றழுத்தம் இல்லை என்றால் நீர் ஆவியாகி போகும். நீர் வந்து ஆவியாகி போயிடும். ஆனா உயிர் வந்து வளராது. உயிர்னா என்ன அப்படிங்கும்போது எந்த ஒரு உயிரினங்களுமே இங்கே வளர முடியாது. காற்று நம் வாழ்க்கைக்கு பல பாடங்கள் வந்து கற்றுத்தருகிறது. அப்படி என்ன பாடங்கள் கற்றுத்தருகிறது அப்படின்னா, நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொன்றுமே நமக்கு ஒரு அதிசயத்தை, ஒரு மகத்தான தத்துவத்தை தான் சொல்லிட்டு போகுது. அந்த தத்துவம் என்ன அப்படின்னா, நம்ம அருகில் இருந்தும் காண முடியாததை நேசிக்க கற்றுக்கொள் அப்படின்னு காற்று கூறுது. எதை அப்படின்னா, நம் அன்பும் நன்றி உணர்வும் இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிடுது. இன்னொன்று தத்துவம் என்ன அப்படின்னா, அசையாதது அழியும், அசைவதுதான் வாழும். நல்லா கேட்டுக்கோங்க. அசையாதது அழியும், அசைவதுதான் வாழும். வாழ்க்கையை முன்னே நடக்க கற்றுக்கொள் அப்படிங்கிற ஒரு பாடத்தை, தத்துவத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது காற்று. அதே மாதிரி அளவு மீறினால் அழிவும் தரும், மெதுவான காற்று குளிர்ச்சி தரும். அதே காற்று புயலாக மாறும்போது அழிவை தரும். எல்லா உயிர்களையும் சமமாக தொடும். எந்த ஒரு வேறுபாடு இன்றியும் நமக்கு வாழ கற்பிப்பது இந்த காற்று. காற்று வருகிறது, செல்கிறது, ஆனால் தடம் வைக்கிறது. இது வாழ்க்கையிலையும் இதேதான். வர்றோம், போறோம், நம்மளுடைய நினைவுகளை ஏதாவது இங்க விதைச்சிட்டு போறோம். அதுதான் நம் உள்ளத்தில் வீசும் காற்று ஒரு மூச்சாக மட்டுமில்லை, இது வந்து ஒரு செய்தி. அதாவது பிறப்பு முதல் இறப்பு வரை நமக்குள்ள எழும் அந்த ஓசை பிரபஞ்சத்தினுடைய முதற் சத்தம். அதை உணர்ந்தால் உயிர் வந்து தெய்வமாகிறது. காற்று பற்றி பேசுவது இயற்கையை பற்றி பேசுவது மட்டும் இல்லை, நம்மையே நம்மோடு அறிமுகப்படுத்துவதுதான் இந்த காற்று. இந்த காற்று இலக்கியத்தின் மென்மை, ஆன்மீகத்தின் ஆழம், அறிவியலின் உண்மை, இந்த மூன்றும் சேரும்போது காற்று ஒரு தத்துவ குருவாக மாறிவிடுகிறது. இப்படிப்பட்ட இந்த அருமையான ஒரு காற்று, அதை பத்தின ஒரு கவிதை ஒன்று சொல்றேன் பாருங்க. காற்றே, உயிரின் முதல் இசை நீதான். தாய் கருவறை திறக்கும் போதே முதலில் நுழைந்து வாழ்க்கை தொடங்கு எனும் சங்கை ஊதுபவன். மலைகளின் மேல் பறக்கும் புல்லாங்குழலாய், கடலின் நுரையோடு இசைக்கும் பாட்டாய், மரத்தின் இலைகளில் ஓடும் ஓசையாய், இருளை தாண்டி விளக்கென வரும் உயிரின் உண்மை பாவலன் நீதான். காற்றே, உயிரின் உண்மை பாவலன் நீ. இதே காற்று இந்து கோட்பாட்டில் பஞ்சபூதங்களில் ஒன்றான இந்த காற்றை என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம உயிரை இயக்கக்கூடிய பிராணசக்தி அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதே அந்த பிராணசக்தி அப்படிங்கும்போது அந்த பிராணாயாமத்துல மூச்சை கட்டுப்படுத்தினால் நம்மளுடைய மனம் வந்து கட்டுப்படும். மனம் கட்டுப்பட்டால் அறிவு விழிப்புணர்ச்சி அதிகரிக்கும். இதை வந்து அந்த யோக சாஸ்திரத்துல வந்து குறிப்பிடுறாங்க. இதே இது நம்ம சிவன் கோவில்கள்ல அந்த ஐந்து பூதங்களில் பஞ்சபூதங்கள்ல வாயு லிங்கம் வடிவில் காளகஸ்தியில வந்து சிவபெருமானை நம்ம வழிபடுறோம். அந்த சந்நிதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா விளக்கின் தெம்பும் காற்றின் அசைவும் மூலவரினுடைய சக்தியை உணர்த்துகின்றன. அதே மாதிரி வேதங்கள் அதுல வாயு பத்தி, அதாவது காற்று பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாயுவேயா உயிர் அப்படின்னு ரிக்வேதத்துல கூறும்போது காற்றை பரம தெய்வமாகவே கருதுகின்றனர். காற்றை ஒரு பரம தெய்வம், கடவுளாகவே கருதுகின்றனர். அதுக்கு அடுத்தபடியாக காற்று, அதாவது நம்ம சங்க கவிஞர்கள், சங்ககால கவிஞர்கள் காற்றை அன்பின் தூதுவனாகவும் இயற்கையின் இசைக்கலைஞனாகவும் வர்ணிக்கிறார்கள். இந்த காற்றினுடைய வடிவங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தென்றல். இந்த தென்றல் வரும்போது காதலனினுடைய வரவை சொல்வதாக அமைகிறது. அதே காற்று கடற்காற்றாக வீசும்போது நம்மளுடைய நினைவுகளை கிளப்புவதாக அமைகிறது. அதே காற்று மழைக்காற்றாக வீசும்போது பனி, மழை, புன்முறுவல் தருவதாக அமைகிறது. அதே காற்று காலை காற்றாக வரும்பொழுது நம்மளுடைய வாழ்வை தெளிவு செய்யும்படி அமைகிறது. இப்படி வந்து காற்றை பல வடிவங்கள்ல விவரிச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக இந்த காற்று அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, நம்மளுடைய குறுந்தொகையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, காற்று குமிழ்ந்த கானம் என்று ஆரம்பிக்கும் அந்த பாடல்ல நம்ம இந்த காற்றை வந்து இயற்கையின் மனநிலையை எடுத்துரைப்பதாக அமைகிறது. இதே காற்று கலித்தொகையில குறிப்பிடும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, காதலின் அடையாளமாக அனுபவத்தின் நகர்த்தும் சக்தியாக காற்று பல இடங்கள்ல காணப்படுது அப்படின்னு புலவர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. அதே காற்று நம்மளுடைய அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது நம்ம சுவாசிக்கிற காற்று ஆக்சிஜன், அது கூட பார்த்தீங்கன்னா இன்னும் நைட்ரஜன் வாயுக்கள் இருக்கு, இது கூட இன்னும் பிற வாயுக்கள்லாம் அடங்கி இருக்கு. இந்த கலவை தான் நம்ம பூமியில உயிரினங்களை நிலை பெறச் செய்கிறது. இந்த காற்று பூமியினுடைய ஒரு பாதுகாப்பு கவசமாக அமைகிறது. இந்த வாயு மண்டலத்துல இருக்கக்கூடிய அல்ட்ரா வைரஸ், புற ஊதா கதிர்கள், அதிலிருந்து இந்த காற்று வந்து நம்மை காக்கிறது. இந்த வாயு மண்டலம் இல்லை அப்படின்னா உயிரோடு எந்த ஒரு உயிரினமே எதுவுமே இந்த பூமியில இருக்க முடியாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இதே காற்று புயல், மழை, மந்தம், மோசம் இந்த அனைத்திலுமே இந்த காற்றழுத்த மாற்றம் ஒரு காரணமாக அமைகிறது. அதுக்கு அடுத்தபடியா இந்த காற்று அப்படிங்கிறது இருளை களைந்து ஒளி தரும் காலை தென்றலே, உன்னோடு வரும் ஒவ்வொரு நொடிக்கும் வாழ்க்கை புதிது, பிறப்பு புதிது, உணர்வு புதிது. இருளை களைந்து ஒளி தரும் காலை தென்றலே, உன்னோடு வரும் ஒவ்வொரு நொடிக்கும் இந்த வாழ்க்கை புதிது, பிறப்பு புதிது, உணர்வு புதிது. எவ்வளோ அழகான ஒரு கவிதை. அந்த கவிதையில காற்றை பற்றி நம்ம வந்து எவ்வளோ வர்ணிச்சு நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா எல்லா பஞ்சபூதங்கள் எல்லாமே ரொம்ப முக்கியம்தான். அதுல முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முதலில் காற்று தான். காற்று இல்லாம இந்த உலகத்துல வேற எந்த ஒரு இதுவுமே வந்து இயங்கவே முடியாது. அதே மாதிரி இன்னொரு கவிதை பாருங்க. மரக்கிளை வருடும் காற்றில் மரத்தின் இதயம் பேசுகின்றது. நீ வாழ நான் தந்த மூச்சு என் சுவாசமாகும். நீ வாழ நான் தந்த மூச்சு என் சுவாசமாகும். கடலின் மேல் ஓடும் காற்று அலைகளை அழைத்து வந்து உலகம் முழுதும் அன்பு பரப்பு என்று கற்றுக் கொடுக்கிறது. என்ன கற்றுக் கொடுக்கிறது? உலகம் முழுதும் அன்பை பரப்பு. காத்திருக்கும் எண்ணங்களில் காற்றுதான் நமது முதல் நண்பன். காதலின் தூதனாய் வந்து மனம் முழுதும் மகிழ்ச்சி வீசும். யாரு அப்படின்னா இந்த காற்றை பத்தி கவிஞர் வந்து குறிப்பிடுறாங்க.
இவ்வளவு ஒரு சிறப்பான இந்த காற்றை பற்றி நம்ம இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிக்கிட்டே போய்கிட்டே இருக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக காற்று அப்படிங்கும்போது நம்ம மறுபடியும் எங்க வரோம் அப்படின்னா சங்க இலக்கியத்துக்கு தான் வரோம். சங்க இலக்கியத்துல கவிஞர்களாகட்டும், ஆன்மீக உலகத்துல இருக்கக்கூடிய முனிவர்களாகட்டும், அறிவியல் உலகத்துல இருக்கக்கூடிய விஞ்ஞானிகளாகட்டும், இந்த அனைவருமே ஒரே உண்மையை தான் சொல்றாங்க. என்ன அப்படின்னா காற்று. அந்த காற்று தான் நமது உயிர். அந்த காற்று இல்லைன்னா உயிர் இல்லை. உயிர் இல்லை என்றால் பசுமை இல்லை. காற்று இல்லை என்றால் நட்சத்திரங்களின் ஒளியும் கூட இல்லை. காற்றை மதிப்பது இயற்கையை மதிப்பது. காற்றை மதிப்பது அந்த இயற்கையை மதிப்பது. இயற்கையை மதிப்பது உயிரை மதிப்பது. உயிரை மதிப்பது. காற்றே, உன்னை தொட முடியாது, ஆனால் உன்னை உணர்ந்தாலே உயிர் நின்று நிற்கத் தொடங்குகிறது. உன்னை உணர்ந்தாலே உயிர் நின்று நிற்கத் தொடங்குகிறது. நீ வந்தால் மனம் மலரும், நீ நின்றால் உயிர் நிற்கும். உன் நிழல் இல்லாமல் இந்த உலகம் இயங்காது. ஓ காற்றே, காணாத கண்ணே, ஒளியற்ற வெளிச்சமே, உன்னால்தான் உலகம். நீ இல்லை என்றால் இந்த உலகமே இல்லை. உன்னால் தான் உயிர்களும் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. காற்று. அதுக்கு அடுத்தபடியாக காற்று அப்படிங்கிறது நம்மளுடைய மன உணர்வுகளோடு இணைந்து ஒரு அழகான ஒரு பொக்கிஷம். இதுல காற்று அப்படிங்கிறது ஒரு உணர்வு, அது ஒரு குறியீடு, அது ஒரு செய்தியாளர், நமக்கு ஒரு செய்தியை வந்து தெரிவித்து கொண்டேதான் இருக்கிறது. காற்றை சங்க இலக்கியத்துல வந்து காதலனின் தூதாக குறிப்பிடுறாங்க. அதாவது காதலன் மட்டும் கிடையாது, காதலோட ஒரு தூதாக காற்றை வந்து சொல்றாங்க. காற்று வந்து அவள் வாசனை கொண்டு செல்லும் என கவிஞர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. அதாவது காற்று வந்து அவள் வாசனை கொண்டு செல்லும் அப்படிங்கிறத சொல்றாங்க. காதலியினுடைய நினைவுகள் அந்த பிரிவு வழியை, சந்தோஷத்தை எல்லாம் தூது கொண்டு செல்லும். அதுபோல அந்த ஆன்மா போல காற்று வந்து வர்ணிக்கப்படுகிறது. அதே மாதிரி புறத்திணை அப்படின்னு பார்க்கும்போது போர்க்களத்தில் தூசிகளை ஏந்தும் வெற்றியின் அடையாளமாக காற்று கருதப்படுகிறது.
போர்க்களத்தில் தூசிகளை ஏந்தக்கூடிய வெற்றியினுடைய அடையாளமாக காற்று கருதப்படுகிறது. சில பாடல்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா காற்று வாழ்க்கையின் ஓசை என்று பார்க்கப்பட்டது. அதாவது மரங்கள் அசையும் போது அந்த காற்று அந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சங்ககால மக்கள் வந்து உணர்ந்தார்கள். ஏன்னா காற்றை வந்து நம்ம பார்க்க முடியாது, அதை உணரதான் முடியும். அதனால அந்த உணர்வை வந்து நம்ம வந்து அறிந்து கொண்டோம். அதுக்கு அடுத்தது காற்று அப்படிங்கிறது நம்மளுடைய ஆன்மீகத்துல காற்றுக்கு வந்து நிறைய பங்கு இருக்கு. அது வந்து ஒரு உணர்வு மட்டும் அல்ல, அது உயிருக்கு ஒரு சக்தியை தரக்கூடியது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பஞ்சபூதங்கள்ல ஒன்றுதான் இந்த காற்று. அது வந்து வாயுன்னு சொல்றோம். இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த ஐம்பூதங்கள்ல இந்த வாயு அப்படிங்கிறது மூன்றாவது. இது உயிருக்கு உயிராக இருக்கும் ஒரு மூலத்தாது, அதுதான் ஆதாரமே. இந்த காற்று பிராணன் அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே பார்த்தோம். நம்ம உடல்ல இருக்கக்கூடிய சக்தி இதை எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துவது எது அப்படின்னா இந்த பிராணாயாமம் தான். இந்த சுவாசத்துல இருக்கக்கூடிய சுவாசத்தில் உள்ள அந்த ஸ்வர்க்கமும் பூமிக்கும் இடையே உள்ள அந்த இணைப்பு தான் இந்த காற்று. இந்த காற்று அப்படிங்கிறது. அதுக்கடுத்து இந்த காற்றை வந்து என்ன இதா சொல்றாங்க அப்படின்னா, வேதங்கள்ல காற்று தேவர்களின் தூதன் அப்படின்னு சொல்றாங்க. வேதங்களில் காற்றை என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா தேவர்களினுடைய தூதன் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையை இயக்கும் சக்தி என்று வேதங்கள் வந்து சொல்கின்றது. ஹனுமானினுடைய அந்த வடிவே காற்றின் தெய்வீக சக்தியை பெற்றவன் அப்படிங்கிறதும் நமக்கு ஆன்மீகத்துல தெரிகிறது. அதே மாதிரி இந்த காற்று அப்படிங்கிறது நம்ம மன அமைதியின் சின்னம் அப்படிங்கிறதும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நெடிய மரங்களுக்கு இடையே வீசும் இந்த காற்றானது நம் மனிதர்களுக்கு ஒரு தரும் சக்தியை, ஒரு சாந்தியை ஆன்மீக நூல்கள் அனுகிரகம் என்று குறிப்பிடுகின்றன. அதே மாதிரி காற்றை அறிவியல் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா காற்று வாழ்க்கை அப்படின்னு சொல்லுது. ஆன்மீகம் என்ன குறிப்பிடுகிறது அப்படின்னா காற்றை வந்து உயிர் என்று குறிப்பிடுகிறது. அதே சங்க இலக்கியம் காற்றை உணர்வு என்று குறிப்பிடுகிறது. ஆகவே காற்று என்பது நமது உயிரின் நரம்பு, இயற்கையின் இதய துடிப்பு, மனிதரின் ஆன்ம சுவாசம். இதை தான் வந்து காற்று அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
இன்னொன்று, மனிதனுக்கு காற்றோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, நம்ம வாழக்கூடிய ஒவ்வொரு நொடிக்குமே காற்று தான் மூல காரணமாக அமைகிறது. இந்த காற்றில்லா பூமி என்பது ஒளியில்லாத விளக்கு போன்றது. அதே மாதிரி இந்த காற்று இயற்கையில எப்படி பங்காற்றுகிறது அப்படின்னா, தாவரங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரபியல் பரவல், வானிலை மாற்றம், மழை உருவாக்கம், சூடான மற்றும் இந்த குளிர்ந்த காற்றினுடைய மோதல் தான் புயல், சுழல்கள், இந்த பலத்த காற்று, இது எல்லாமே உருவாக காரணமாக அமைகிறது. அதே காற்று தொழில் எப்படி பயன்படுகிறது, தொழில்நுட்ப உலகில் எப்படி பங்கு பெறுகிறது அப்படின்னா, காற்றாலை மின் உற்பத்தி, விமான பயணம், அதே மாதிரி இந்த எல்லாத்துக்குமே இந்த காற்று அப்படிங்கிறது ஒரு அவசியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இப்படி காற்று அப்படிங்கிறத நம்ம எல்லா இடத்துலையுமே வந்து எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத வந்து நம்மளால உணர முடிகிறது. இந்த காற்று இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலகத்துல எந்த உயிர்களுமே இயங்க முடியாது. இப்படிப்பட்ட அந்த காற்றை நம்ம வந்து எப்படி தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும், மனிதர்கள் வாழ்வதற்கு இந்த காற்று எவ்வளவு தூய்மையாக வேணும் அப்படிங்கிறத வந்து நம்ம உணர்ந்து மனிதர்களாகிய நாம் எந்தெந்த வகையில அந்த காற்றை சுத்தமாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். காற்று அப்படிங்கிறத வந்து நம்ம சுவாசிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது. அந்த பஞ்சபூதங்களில் ஒன்றான அந்த காற்று இல்லை அப்படின்னா மனிதர்கள் மட்டும் கிடையாது, உலகத்துல இருக்கக்கூடிய வேற எந்த உயிர்களுமே உயிர் வாழ முடியாது. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒன்றுதான் பஞ்சபூதங்களில் ஒன்றான காற்று. இந்த காற்று அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சங்க இலக்கியத்திலையும் சரி, எல்லா இடத்துலையுமே காற்று அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நம்ம வந்து காற்றை தூய்மையாக நம்மளுடைய வருங்கால சந்ததியினருக்கு அதை எப்படி கொண்டு போய் நம்ம சேர்க்கணும் அப்படிங்கிறத மனிதர்களாகிய நாம் உணர்ந்து அதை வந்து தூய்மையாக வைத்திருக்க நம்ம எல்லாரும் வந்து முயற்சி மேற்கொள்வோம். ஸோ இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய வாகை தமிழ்ச்சங்கம் அவர்களுக்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.